காலங்காலமாக தமிழ் படத்தில் மட்டும் இல்லை, நிகழ்விலையும் இதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது தமிழ்நாட்டில். என்னடா பழவந்தாங்கல் போர்டை வச்சுக்கிட்டு ஏதோ படக்கதை விடான்னு நினைக்காதுங்க. இந்த பழவந்தாங்கல் ரயில்வே ஸ்டேஷனில் தான் டூ டேஸ் பேக் மகளிர் காவலருடைய செயினை பறிக்க போய் அது பாலியல் தொந்தரவாக மாறி அவரை கைது பண்ணி போலீஸில் அடைச்சிட்டாங்க. சரி, இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு அப்படிங்கிறத செய்தியாக போடலாம் அப்படிங்கிறதுக்காக செய்தி சேனல்கள் அந்த பகுதிக்கு வந்து ஃபைல் ஷாட் வீடியோ கேமராவில் எடுக்க, அந்த சமயம் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு கத்தி எடுத்து அவன் பேக்கில் வைக்க, உடனடியாக போலீஸுக்கு தகவலை சொல்ல, அவங்க வந்து ஒருத்தரை மடக்கி பிடிக்க அப்படின்னு பரபரப்பாகி போச்சு இந்த பழவந்தாங்கல் ரயில்வே ஸ்டேஷன். சும்மா சொல்லக்கூடாதுங்க, உடனடியாக போலீஸ் பாதுகாப்பு போட்டாச்சு. எல்லாமே நம்ம நடந்து முடிஞ்ச அப்புறம் தான் பண்ணுறோமா அப்படி கேட்கக்கூடாது, நம்மகிட்ட அவ்வளவுதான் ஆள் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பழவந்தாங்கல் போலீஸ் ஸ்டேஷனில் இன்றைக்கி காலையிலிருந்தே பரபரப்பாக காவலர்கள் பணியில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கையில் லத்தியோட அங்கே யாரெல்லாம் உட்காந்துருக்காங்களோ, ஏன் உட்காந்துருக்க, எதுக்கு உட்காந்துருக்க, எங்கே எங்கே போகணும் அப்படின்னு அடுக்கடுக்காக கேள்வி கேட்டு அவங்கள அங்கேருந்து அனுப்புறதே முக்கியமான வேலையாக இருந்துச்சு. இதை இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் பண்ணாமல், இந்த ஸ்டேஷனில் மட்டும் பண்ணாமல் எல்லா ஸ்டேஷன்லேயும் எல்லா நாளும் பண்ணிக்கிட்டு இருந்தால் கண்டிப்பாக அஃபென்ஸை குறைக்க முடியும். காலேஜ் பசங்க, ஸ்கூல் பசங்க ஒரு காலை தொங்க விட்டுட்டு ட்ரெயினில் போகிறது, இந்த மாதிரி காவலர்கள் மேலேயே தாக்குதல் நடத்துறதுன்னு குற்ற சம்பவம் நடந்த பிறகு போலீஸ் வர்றதை விட அதுக்கு முன்னாடியே வந்து குற்ற சம்பவங்களை தடுத்தா அது எல்லாருக்கும் நல்லதுங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. தொடர்ந்து பேசுவோம்.